அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். ptrpalanivelthiyagarajan அவர்களுக்கு ஒரு பெரிய சல்யூட்டுங்க. ஏன்னா அசம்பிளியில் வச்சு udhayanidhi, trb raja, thangam thennarasu 3 அமைச்சர்களை எதிர்த்து பேச முடியும் அப்படின்னா அது ptrpalanivelthiyagarajan அவர்களால் மட்டும்தான் முடியும். அந்த தைரியம் திமுக கட்சியிலேயே அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நேர்மை மனசுக்குள்ள இருந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு வெளிப்படையாக 3 அமைச்சர்களை எதிர்த்து கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய நபர்களை எதிர்த்து பேச முடியும். எனக்குமே தனிப்பட்ட முறையில் PTR அவர்களை ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா திமுக கட்சியிலேருந்து ஒரு நபர் வந்து காசே கொடுக்காம தேர்தலில் ஜெயிச்சு வந்தார் அப்படின்னா அது ptrpalanivelthiyagarajan அவர்கள் தான். ஸோ அவங்க அசம்பிளியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அசம்பிளியில் வந்து கேள்வி பதில் நேரம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுல அதிமுகவை சேர்ந்த கூடலூர் தொகுதியை சேர்ந்த பொன் ஜெயசீலன் அவர்கள் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எங்க தொகுதியில வந்து படித்த இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. ஸோ எங்க தொகுதியில வந்து ஒரு IT park வந்து கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு துறை அமைச்சர், தகவல் தொழில்நுட்பத்துறையோட அமைச்சர் அப்படிங்கிற அடிப்படையில் எழுந்து பதில் சொல்லக்கூடிய பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதே அசம்பிளி மீட்டிங் இப்போ ஒரு மாசமா நடந்துட்டு இருக்குல்ல, ஸோ இதுலயே நான் இதுக்கு முன்னாடி எழுந்து பேசுறப்ப சொல்லியிருக்கேன், எங்களுடைய தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு வந்து சரியான நிதி அப்படிங்கிறது ஒதுக்கப்படுறது கிடையாது. ஸோ ஆல்ரெடி நிறைய விஷயங்களை நாங்கள் செய்ய முடியாம தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை அவங்க கேட்கணும் அப்படின்னா இதை எல்லாத்தையுமே சபாநாயகர் அப்பாவை பார்த்து PTR அவர்கள் சொல்றாங்க. இதை அவங்க கேட்கணும் அப்படின்னா அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட கேட்கணும், நிதி யாருக்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட கேட்கணும், திறன் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த 3 வார்த்தையும் கவனிச்சுக்கோங்க. அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு, நிதி யாருக்கிட்ட இருக்கு, திறன் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட இதை கேட்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதுக்கு சபாநாயகர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாசிட்டிவா பேசுங்க, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொதுவா இதை மாதிரி மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் இதை மாதிரி அவங்க தொகுதிக்கு தேவையான விஷயங்களை கேட்கிறப்போ அந்த துறை சார்ந்த அமைச்சர் எதை மாதிரியான பதில் கொடுப்பாங்க அப்படின்னா, அதுக்கான திட்டம் பண்ணிட்டு இருக்கோமே, கூடிய சீக்கிரம் அது சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா போதிய நிதி இல்லை, கூடிய விரைவில் அதை செய்ய முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் PTR சொன்ன பதில் அப்படிங்கிறது கட்சிக்குள்ள எந்த அளவுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு, உட்கட்சி பிரச்சனை அப்படிங்கிறது அந்த அதிகார மாற்றம் இருக்கும்ல, ஒரு ஜென்ரேஷன்லேருந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்த அதிகாரம் மாறுறப்போ அங்கே இருக்க ஒரு பெரிய பிரச்சனை ஒரு கட்சிக்குள்ள ஏற்படும்ல. ஸோ அதை மாதிரி பிரச்சனை ஏற்பட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாக புரிஞ்சிக்க முடியுது. 3 சொல்றாரு, அதிகாரம், நிதி, திறன், இது மூணுத்தையும் மீன் பண்றாரு. அதிகாரம் அப்படிங்கிறது udhayanidhi அவர்களை மீன் பண்றாரு. ஸோ இதை நீங்க கேட்கணும் அப்படின்னா udhayanidhi கிட்ட தான் கேட்கணும். எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறது udhayanidhi கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையா சொல்றாரு. ஏற்கனவே udhayanidhi யும் சபரீசனும் 30,000 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் PTR அவர்களுடைய வாய்ஸ்ல வெளியானது நமக்கு தெரியும். ஸோ அப்போ இருந்தே udhayanidhi க்கும் PTR அவர்களுக்கும் ஆகாது. ஸோ அதனாலேயே PTR அவர்கள் வந்து நிதியமைச்சர் துறையிலேருந்து ஓரம் கட்டப்பட்டாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ அந்த துறைக்கு கொடுக்க வேண்டிய எல்லா அதிகாரத்தையும் கையில் வச்சிருக்கார். தொழில்நுட்பத்துறைக்கு அந்த அதிகாரம் அப்படிங்கிறது PTR கையில் இருக்கணும், அது என்கிட்ட இல்லை, என்னை சும்மா டம்மியாக வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிதி வச்சிருக்கக்கூடியவங்கள்ட்ட கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி நிதியமைச்சராக இருந்தவர் ptrpalanivelthiyagarajan அவர்கள் தெரியும். ஆனால் அவங்க இருக்கிறப்போ ரொம்ப நேர்மையாக நடக்கிறாங்க, நிறைய துறைகளில் நிறைய பிரச்சனைகள் வருது, இவங்கள்ட்ட போயிட்டு கையெழுத்து வாங்குறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த ஆடியோ இஷ்யூ ஒரு காரணமாக வச்சு thangam thennarasu அவர்களை மாத்துறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு வந்த thangam thennarasu வந்து இந்த தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு வந்து சரியான நிதி ஒதுக்கல அப்படிங்கிற விஷயத்தையும் இது மூலமா வெளிப்படையா சொல்லிட்டாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா IT park அப்படிங்கிறது எங்களுடைய கண்ட்ரோல்ல எங்க துறைக்குள்ள இருக்க வேண்டியதுதான், பட் ஆனா அது பெருசா எங்க துறையில கிடையாது. அது வந்து தொழில்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய trb raja கண்ட்ரோல்ல தான் நிறைய IT park அப்படிங்கிறது இருக்கு. ஸோ ஏன் என்னோட திறமை சரியில்லை, நான் சரியா கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறேன், சரியா பார்க்க மாட்டேங்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில திறனுடைய trb raja கிட்ட அதை கொடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நேரடியா சொன்னாரோ மறைமுகமா சொன்னாரோ தன்னுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆதங்கத்தை ரொம்ப வெளிப்படையா சொல்லிட்டாரு. ஸோ பாத்துங்க, நிதியும் இவர்கிட்ட இல்லை, ஒரு துறையோட அமைச்சரா இருக்காரு, நிதியும் கொடுக்கப்படல சரியா, அந்த துறையில திறமையா செயல்படுறதுக்கான வழியும் கொடுக்கல, இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய வேலை இவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் trb raja கிட்ட தூக்கி கொடுத்துட்றாங்க. அதிகாரமும் இல்லை, ஒரு டம்மியா இருக்கு அப்படிங்கிற மூணு விஷயத்த ஓப்பனா போட்டு உடைச்சிருக்காங்க. ஒரு கட்சிக்குள்ள இருந்துட்டு இவ்வளவு தைரியமா, அதுவும் திமுகவோட அதிகாரத்தோட உச்சம் அப்படின்னா udhayanidhi தான். ஸோ அவரை எதிர்த்து ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணோம் அப்படின்னா உண்மையா மனசுக்குள்ள நேர்மை இருந்தால் மட்டும்தாங்க ஒருத்தரால பேச முடியும். தான் ஏதாவது குற்றம் பண்ணிட்டு அங்கே ஸ்கேம் பண்ணிட்டு இங்கே திருடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபரால இவ்வளவு வெளிப்படையா பேசவே முடியாது, இவ்வளவு தைரியமா இருக்கவே முடியாது. ஸோ இந்த விஷயம் PTR அவர்கள் பேசினதுக்கு அப்புறம் எனக்கு இன்னும் அவங்க மேல உள்ள அந்த மரியாதை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு. நீங்க காசு கொடுக்காம ஜெயிச்சு வந்ததை தாண்டி இங்க யாராவது தப்பு பண்ணாலும், கட்சிக்குள்ள யாராவது தப்பு பண்ணாலும் அதை சொல்லி காட்டுறீங்க பாருங்க தன்னுடைய இப்போ. ஏன்னா இதனால PTR அவர்களுக்கு என்ன பின்விளை வேணாலும் ஏற்படலாம். ஏற்கனவே ஒரு ஆடியோ வெளியானதுக்கு துறை மாற்றம் அப்படிங்கிறது அப்படியே தூக்கி அடிச்சு ஓரமா டம்மி கட்டாங்க ptrpalanivelthiyagarajan அவர்களை. ஸோ இப்போ இதை மாதிரி விஷயத்தை தூக்கி போட்டு உடைச்சிருக்கிறதுனால, அதுவும் அசம்பிளிலே உடைச்சிருக்கிறதுனால பின்விளைவு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். இன்னும் ஓரிரு நாட்களில் வந்து நம்ம கண்டிப்பாக PTR அவர்களை பற்றின நியூஸ் அப்படிங்கிறத பார்ப்போம். திமுக கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாகவோ நேரடியாகவோ நடவடிக்கை அப்படிங்கிறத எடுப்பாங்க. பட் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் இந்த விஷயத்தை PTR அவர்கள் பேசியிருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இது கருணாநிதி அவர்கள் வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாஜ்பாயை பார்த்து right person in wrong party அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே தான் நானும் நினைக்கிறேன், மனசுக்குள்ள right person in wrong party அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் PTR அவர்களுக்கு ஒரு பெரிய சல்யூட்டுங்க. இதை மாதிரி சொசைட்டியில் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.